வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, உங்கள் மனசுக்கு ஒரு Break தேவைப்படுது அப்படின்றத எடுத்துரைக்கிறதுக்கான ஒரு 7 விதமான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த டாப்பிக்கை என்ன விளக்கமாக சொல்ல போனாக்கா, உங்கள் மனநலத்தை, உங்களுடைய மென்டல் ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு Break தேவைப்படுது. ஏன் நல்லா வச்சுக்கணுன்னா அந்த Break தேவைப்படுது அப்படின்னாக்கா, ஒரு 7 விதமான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா, அந்த அறிகுறிகளோடையே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அது உங்கள் மனநலத்தை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்கள் மனநலத்தில் ஏதாவது பாதிப்புகள் இருக்கா, அல்லது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு Break தேவைப்படுதா, இல்லை இதை மாற்றுறதுக்கு என்ன விதமான விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques, psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புதிய நபராக இருந்தாக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க, அந்த 7 அறிகுறிகளை பார்க்கலாம். உங்கள் மனசுக்கு ஒரு Break, ஒரு இடைவேளை தேவைப்படுது, ஒரு Break தேவைப்படுது. அதுக்கு 7 அறிகுறிகள் என்ன? முதல் அறிகுறி என்ன அப்படின்னாக்கா, டிஃபிகல்ட்டி இன் கான்சன்ட்ரேட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் அல்லது டே டு டே லைஃப்பில் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விதமான கவனக்குறைவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. எந்த பொருளை எங்கே வச்சோன்னு தெரியல, யார்கிட்ட என்ன சொன்னோன்னு தெரியல, என்னைக்கு எதை கொடுக்கணும், என்னைக்கு எதை வாங்கணும், எதுக்குள்ளே இதை முடிக்கணும், எதெல்லாம் எப்பப்போ சொல்லணும் அப்படின்றதுல நிறைய உங்களுக்கு கவனக்குறைவு ஏற்பட்டுருக்கு. சரியான டைமில் சரியான விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியல. இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்பட்டுருக்கு அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுக்கு கூட ஒரு காரணமாக இருக்கலாம். உங்களுக்கு சின்ன மன அழுத்தமோ, ஸ்ட்ரெஸ்ஸோ, அல்லது மனச்சோர்வின் சில அறிகுறிகளோ, அல்லது மனப்பதட்டத்தின் சில அறிகுறிகளாக கூட இருக்கலாம். டிஃபிகல்ட்டி இன் கான்சன்ட்ரேட்டிங், கவனக்குறைவு ஏற்படுறது. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னாக்கா, இம்பல்சிவ் டிசிஷன் மேக்கிங்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் தமிழில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அவசரமாக முடிவெடுக்கிறது, உடனடியாக முடிவெடுத்துறது, ஒரு விறுவிறுன்னு எது ஒன்று தோணுதோ அதை உடனே உடனே செஞ்சிடணும்னு நினைக்கிறது. எந்த விதமான பின் விளைவுகளை பற்றியும் யோசிக்காமல் இதை செய்கிறோம், இதை செய்கிறதுனால என்ன நன்மை கிடைக்கும், இதை செய்கிறதுனால என்ன விதமான தீமை கிடைக்கும் அப்படிலாம் இல்லாமல் டக்குன்னு ஒரு ஆக்டுக்குள்ளே இறங்கி, ஜம்ப் இன் டு the act அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்டுக்குள்ளே இறங்கிறது, எந்த விதமான கான்சிக்வன்சஸ் பற்றி, விளைவுகள் பற்றி யோசிக்காமல் இறங்கிறது. இந்த மாதிரி திடீர் திடீர்னு முடிவெடுத்து நிறைய நஷ்டங்கள் ஆகுது, நிறைய தோல்விகள் ஏற்படுது, இதனால் நிறைய அவமானங்கள் ஏற்படுது, இழப்புகள் ஏற்படுது அப்படின்னாக்கா உங்கள் மனசுக்கு ஒரு Break தேவைப்படுது, உங்கள் மனநலத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கலாம் அப்படின்ற ஒரு அறிகுறியாக நம்ம எடுத்துக்க முடியும். மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னாக்கா, மிகவும் அதிகப்படியான சோர்வு ஏற்படுதல் அப்படின்னு சொல்லலாம். அதில் அதிகப்படியான சோர்வு, நான் வேலை பார்க்குறேன், வேலை பார்க்கும்போது எனக்கு ஒரு சோர்வு ஏற்படுது, ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், வீட்டில் வேலை பார்க்குறேன், வீட்டு வேலைகள்லாம் செய்கிறேன், அப்போ எனக்கு ஒரு டயர்ட் ஆகுது. அந்த மாதிரி சோர்வு இல்லை இது. ஸோ சோர்வே பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி லாஸ் ஆன மாதிரி, சத்தே இல்லாத மாதிரி, ஓவர் சோம்பேறித்தனம், படுத்த படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே முடியல, படுத்த படுக்கையாகவே இருக்குது, ஒரு வேலையும் செய்ய பிடிக்கவே மாட்டேங்குது, சுத்தமாக கையை கூட அசைக்க முடியல, சுத்தமாக தெம்பே இல்லாத மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தெம்பே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா, சுத்தமாக சோர்வடைஞ்சு போச்சு, உடம்பே சத்து இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் மனநலம் பாதிக்கப்பட்டதுனால கூட இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். மனசோர்வோ மனப்பதட்டத்தின் அறிகுறிகளாவோ மன அழுத்தத்தின் அறிகுறிகளாவோ இவைகள் இருக்கலாம். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு Break தேவைப்படுது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்தது என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய பசி மற்றும் தூக்க நிலையில் ஏற்படக்கூடிய மாறுபாடு. அதாவது இப்போ சாப்பாடு அப்படின்னு சொன்னால் காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிடணும், மதியம் எத்தனை மணிக்கு சாப்பிடணும், நைட்டு எத்தனை மணிக்கு சாப்பிடணும், எத்தனை மணிக்கு தூங்கணும், எவ்வளோ மணி நேரம் தூக்கம் இருக்கணும் அப்படின்றதுக்கு சில முறைகள் இருக்குது. அந்த முறைகள்லாம் மாறுபட்டு காணப்படும். கரெக்டான டைமில் பசிக்காது, ரொம்ப தள்ளி தான் பசிக்கும். கரெக்டான டைமில் தூக்கம் வராது. பகலில் தூக்கம் வரும், நைட்டில் தூக்கம் வராது. காலை சாப்பாடு காலையில் பசி எடுக்காது, மதியம் தான் பசி இருக்கும். மதிய சாப்பாடு ஈவினிங் சாப்பிடுவாங்க, ஈவினிங் சாப்பாடு நைட்டு மிட் நைட்டில் சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி சாப்பாடு நேரம் மாறி மாறி வருது, தூக்கம் விட்டு விட்டு வருது, சரியானபடி இல்லை அப்படின்னா கூட அது மனநல பாதிப்பின் ஒரு அறிகுறிகளாக இருக்கலாம். உங்கள் மனசுக்கு ஒரு Break வந்து உங்கள் மனநலத்தை நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு Break வந்து தேவைப்படுது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம ஐந்தாவது அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். நெகட்டிவ் இமோஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஒரு நாள் இருக்குது, காலையில் விடிஞ்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மேஜராக நிறைய விதமான எமோஷன்ஸ் நம்ம மைண்டில் வந்து போகும், நிறைய விதமான உணர்வுகள் வந்து போகும். ஆனால் கூட அதில் மெஜாரிட்டியாக எந்த மாதிரியான எமோஷன்ஸ் இருக்குன்னு நீங்கள் உங்களை நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு நிறைய நெகட்டிவ் எமோஷன்ஸ் தான் வந்து போகும், நிறைய எதிர்மறை உணர்வுகள் வந்து போகும். சுய பச்சாதாபம், சுய குற்ற உணர்வு, நான் தான் தவறு பண்ணிட்டேன், என்னால் தான் எல்லாம், நான் தான் சரியாக நடந்துக்கல, இந்த மாதிரி எண்ணங்கள், தாமேலேயே தாம் பரிதாபப்படுதல், இந்த மாதிரி எண்ணங்கள், அல்லது எரிச்சல், கோப உணர்வு, கத்துறது, சந்தேகப்படுறது, கவலைப்படுறது, இதை பொறாமப்படுறது, இந்த மாதிரியான எதிர்மறை உணர்வுகள் ஒரு நாளில் மேஜராக அதிகமாக காணப்படும். ஸோ இப்படிப்பட்ட எதிர்மறை உணர்வு சந்தோஷமாக வரும், ஆனால் ரொம்ப கம்மியான நேரம் தான் சந்தோஷம் இருக்குது. ஆனால் கவலையோ பொறாமையோ ஏக்கவோ குற்ற உணர்ச்சியோ தாழ்வு மனப்பான்மையோ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு நாளில் பெரும்பான்மையான நேரத்தை இந்த மாதிரியான நெகட்டிவ் எமோஷன்ஸ் எடுத்துக்குது அப்படின்னா உங்கள் மனசுக்கு கண்டிப்பாக ஒரு Break தேவைப்படுது, உங்கள் மனநலத்தில் சில பாதிப்புகள் இருக்குன்னு எடுத்துக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சமூக விலகல்னு சொல்லுவாங்க. சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்க மாட்டாங்க, சமூக பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட மாட்டாங்க. ஒரு திருமணம், ஒரு நிகழ்ச்சி, ஒரு நிறைய பேர் 4 பேர் கூடுற இடங்கள் அங்கே இருக்க மாட்டாங்க, ஒதுங்கி இருப்பாங்க, விலகி இருப்பாங்க, பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க. அது வேலை நிமித்தமாக இருந்தால் கூட இந்த சோஷியல் லைஃப்பில் பழகிறதுக்கு பேசுகிறதுக்கு நிறைய கூச்சம் இருக்கும், நிறைய தயக்கம் இருக்கும், நிறைய பயம் இருக்கும். ஸோ இப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இது சமீப காலமாக கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு இவங்களா சில கற்பனைகளை உருவாக்கி வச்சுப்பாங்க. அவங்க நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க, நமக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, நம்மளை கேலி கிண்டல் செய்வாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க, நம்ம செய்த தவறுகளை சுட்டி காட்டுவாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் அவங்க மனசில் ஏற்பட்டு அந்த சமூக விலகல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சமூக விலகல் சமீப காலமாக அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் கூட உங்கள் மனசுக்கு வந்து ஒரு Break தேவைப்படுது, உங்கள் மனநலத்தில் சில பாதிப்புகள் ஏற்படுது நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்ததை பார்த்தீங்கன்னாக்கா டிட்டாச்சு செல்ஃப்னு சொல்லுவாங்க, அதாவது சுய விலகல்னு சொல்லுவாங்க. அதுன்னு சுய விலகல், ஏற்கனவே சமூக விலகல் பார்த்தாலே அது சுய விலகல். சுய விலகல் அப்படின்றது என்னன்னாக்கா உங்களுக்குன்னே சில பிடிச்ச சில விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச உணவு, உங்களுக்கு பிடிச்ச ஆடை, ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு நீங்கள் சினிமா பார்க்க பிடிக்கும், உங்களுக்குன்னு சில நிகழ்ச்சிகளை பார்க்க பிடிக்கும், ஒரு சில இடங்களுக்கு போக பிடிக்கும். உங்களுக்குன்னே தனிப்பட்ட சில பிடிச்ச விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த விஷயங்கள் மேலே உங்களுக்கு நாட்டம் போகாது. ஸோ உங்களுடைய ஓல்டு செல்ஃப்னு சொல்லுவாங்க. உங்களுடைய குழந்தை பருவத்தில் அல்லது உங்களுடைய விடலை பருவத்தில், உங்களுடைய இளமை பருவத்தில் உங்களுக்குன்னு சில பிடிச்ச விஷயங்கள் இருக்கும். அதை இப்போ நீங்கள் செய்ய உங்களுக்கு தோணாது, பிடிக்க மாட்டேங்குது, அது மேலே உங்களுக்கு ஆர்வம் தோண மாட்டேங்குது. இப்படி இருக்குது அப்படின்னாக்கா ஸோ உங்கள் மனநலத்துக்கு நிச்சயமாக ஒரு Break தேவைப்படுது. உங்கள் மனநலத்தில் சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். இவைகள்லாம் வந்து உங்களுடைய அறிகுறிகளை நீங்களே புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட சில முக்கியமான அறிகுறிகள். மேற் சொன்ன அந்த 7 அறிகுறிகளில் உங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் தென்படலாம், அதையெல்லாம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது உங்கள் மனநலத்தை பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். மன அழுத்தமோ மனசோர்வோ மனப்பதட்டத்தின் அறிகுறிகளாக கூட இருக்கலாம். ஸோ இவ்வாறு இருக்குது அப்படின்னாக்கா இவைகளை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் பண்ணணும். முக்கியமாக இவைகள்லாம் நமக்கு இருக்குது, இது ஒரு தொந்தரவுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்கள் அருகில் உள்ள மனநல மருத்துவரை அல்லது மனநல ஆலோசகரை, சைக்காலஜிஸ்ட்டை நீங்கள் அணுகி இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது, இது எப்படிலாம் சரி பண்ணணும் அப்படின்றதுக்கான வழிமுறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் ஈடுபடணும். இதெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னாக்கா அதற்கான முறையான சிகிச்சைகள் பெறுறது மிக மிக நல்லது. நிறைய பயிற்சிகள் இருக்குது, மனநல பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்றதின் மூலமாகவும் நீங்கள் உங்களை நல்லபடியாக வச்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் ஒரு லிங்க் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து மனநலத்தை நல்லா வச்சுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னன்றதுக்கான ப்ளேலிஸ்ட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவைகளை நீங்கள் பார்த்து அதுலேருந்து உங்கள் மனநலத்தை நீங்கள் நல்லா வச்சுக்கிறது எப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது நான் தெரியப்படுத்திக்கிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques, psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். நன்றி.